இறைவன் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துவார் என்றும் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் நிரம்ப கொடுப்பார் என்றும், குறிப்பாக நம் துன்பங்களில், கஷ்டங்களில், வேதனைகளில், கவலைகளில் அவர் நம்மோடு இருந்து நம்மை விடுதலையாக்குவார் என்று தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது விடுதலை பயணம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தை. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். அப்போது கடவுள், நான் உன்னோடு இருப்பேன் என்று கூறுகிறார். மோசே பயந்து இருந்தபோது இஸ்ரவேல் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்க மோசேவை இறைவன் தேர்ந்தெடுத்து அவருக்கு கூறிய வார்த்தை, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. இதோ இறைவன் மோசேவோடு இருந்தார். அதனால் அடிமைகளாக இருந்த இஸ்ரவேல் மக்கள் உரிமை நாட்டிற்கு வந்தார்கள், விடுதலை அடைந்தார்கள். நாமும் ஆண்டவரிலே தஞ்சமாவோம். ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். நம் குடும்பத்திலே, நம் வாழ்க்கை பயணத்திலே, நம் கவலைகளிலே, கஷ்டங்களிலே, வேதனைகளிலே, துன்பங்களிலே அவர் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துவார். எனவே நம்பிக்கையோடு இறைவனிடத்தில் ஜெபிப்போம். அவர் நம் கவலைகள், வேதனைகள், துன்பங்கள் அனைத்தையும் தீர்த்திடுவார்.